நமஸ்தே எவ்ரிவன், வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஹிந்தியில் லிங் சப்த் மீன்ஸ் ஜெண்டர் வேர்ட்ஸ் கற்றுக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க இப்போ டாப்பிக்கில் போகலாம். இங்கே ப்ளூ கலரில் புல்லிங்னு எழுதிருக்கேன். புல்லிங் மீன்ஸ் ஆண் பால், அப்புறம் ஸ்திரீலிங் மீன்ஸ் பெண் பால். Pulling means masculine gender and Striling means feminine gender. Number one, Dada means தாத்தா, தாதி மீன்ஸ் பாட்டி. தாதா தாதி மீன்ஸ் தாத்தா பாட்டி, தந்தையின் வழி தாத்தா பாட்டி. நம்பர் டூ, நானா நானி. நானா நானி. நானா மீன்ஸ் தாத்தா, நானி மீன்ஸ் பாட்டி. இந்த தாத்தா பாட்டி வந்து தாயின் வழி தாத்தா பாட்டி. பிதா, பிதா மீன்ஸ் தந்தை, மாதா மீன்ஸ் தாய். நம்பர் ஃபோர், பதி மீன்ஸ் கணவன், பத்னி மீன்ஸ் மனைவி. நம்பர் ஃபைவ், சாச்சா. சாச்சா மீன்ஸ் சித்தப்பா, தந்தையோட தம்பி சித்தப்பா. சாச்சி, சாச்சி மீன்ஸ் சித்தி. நெக்ஸ்ட் நம்பர் சிக்ஸ், மாமா. மாமாவோட மீனிங் மாமா தான். மாமி, மாமியோட மீனிங் மாமி தான். நெக்ஸ்ட் நம்பர் செவன், மௌசா. மௌசா மீன்ஸ் சித்தப்பா. இது வந்து தாய் சகோதரி கணவன் வந்து மோசான்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து தாய் சகோதரி வந்து மோசி, மோசி மீன்ஸ் சித்தி. அடுத்தது நம்பர் எயிட், புத்ரு. புத்ரு மீன்ஸ் மகன், புத்ரி, புத்ரி மீன்ஸ் மகள். நம்பர் நைன், பேட்டா. பேட்டா மீன்ஸ் மகன், பேட்டி, பேட்டி மீன்ஸ் மகள். நெக்ஸ்ட் நம்பர் டென், லடக்கா. லடக்கா மீன்ஸ் பையன், லடுக்கி, லடுக்கி மீன்ஸ் பெண். நெக்ஸ்ட் நம்பர் லெவன், பாய். பாய் மீன்ஸ் சகோதர், பஹன், பஹன் மீன்ஸ் சகோதரி. நெக்ஸ்ட் நம்பர் டுவெல், புருஷ். புருஷ் மீன்ஸ் ஆண், ஸ்திரீ, ஸ்திரீ மீன்ஸ் பெண். நம்பர் தேர்ட்டீன், வர். வர் மீன்ஸ் மணமகன், வது மீன்ஸ் மணமகள். நம்பர் ஃபோர்டீன், யுவக். யுவக் மீன்ஸ் இளையன். யுவதி, யுவதி மீன்ஸ் இளம் பெண். யுவக் யுவதி. நெக்ஸ்ட் நம்பர் ஃபிஃப்டீன், சிக்ஷக். சிக்ஷக் மீன்ஸ் ஆண் ஆசிரியர். இதோட ஃபெமினின் ஜெண்டர் சிக்ஷிகா. சிக்ஷிகா மீன்ஸ் பெண் ஆசிரியர். நம்பர் சிக்ஸ்டீன், அத்தியாபக். அத்தியாபக் ஆல்சோ ஆண் ஆசிரியர், அத்தியாபிகா வந்து பெண் ஆசிரியர். நம்பர் செவன்டீன், டாக்டர். டாக்டர் ஆண் மருத்துவர், பெண் மருத்துவர் டாக்டர்னி.
டாக்டர்னி, டாக்டர் டாக்டர்னி. நம்பர் எயிட்டீன் ராஜா ராணி, ராஜா ராணி. ராஜாக்கு ராஜா தான் மீனிங், ராணிக்கு ராணி தான் மீனிங். நம்பர் நைன்டீன் அபிநேதா. அபிநேதா மீன்ஸ் நடிகர். அபிநேத்ரி, அபிநேத்ரி மீன்ஸ் நடிகை. அபிநேதா அபிநேத்ரி. நெக்ஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி நௌக்கர். நௌக்கர் மீன்ஸ் வேலைக்காரன். நௌக்கராணி மீன்ஸ் பணி பெண், பணி பெண். Number twenty one बैल. बैल மீன்ஸ் காளை. காய், காய் மீன்ஸ் பசு. बैल गाय. Number twenty two share. Share means ஆண் சிங்கம். ஷேர்னி, ஷேர்னி மீன்ஸ் பெண் சிங்கம். Number twenty three மோர். மோர் மீன்ஸ் ஆண் மயில். மோர்னி மீன்ஸ் பெண் மயில். மோர் மோர்னி. நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் முருகா. முருகா மீன்ஸ் சேவல். முருகி, முருகி மீன்ஸ் கோழி. நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் கதா. கதா மீன்ஸ் ஆண் கழுதை. கதி, கதி மீன்ஸ் பெண் கழுதை. கதா கதி. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கூட யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like, share with your friends. அது வரைக்கும் நன்றி, தன்யவாத், thank you.